Malai Kallan படம் திரையிட்டுதா யூடியூப்ல பார்த்தேன். ctt channel மூலிமா அவர் படம் பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 1954ல ரிலீஸ் ஆன படம். அப்ப நான் பிறந்திருக்கல. அப்படி இருந்தும் 60ல பிறந்த என்ன இந்த படம் பார்க்க முடியா ஒரு ஆர்வத்தை என் கூட பிறந்த சகோதரர்கள் தான் கொடுத்தது.
mgr ஓட தீவிர ரசிகன் நான். சின்ன வயசுலேருந்தே mgr படம் தான் பார்த்துருக்கேன். எந்த தேட்டரில் mgr படம் போட்டாலும் நான் வந்து பார்த்துருவேன்.
புரட்சித் தலைவர் mgr படத்துக்கு வந்திருக்கோம். அவர் படம்னாலே ஒரு கிக்காகவே இருக்கும். உண்மையாகவே எந்த படம் வந்தாலும் சினிமா தான் சரி, டிவியில் போட்டாலும் சரி, சில படங்கள்லாம் மறக்கவே முடியாது. அது அவர் படமாச்சே. உண்மையாகவே எங்களுக்கு பார்க்கணும்னு சரி, 80 வருஷத்துக்கு படம் முன்னாடி பிறந்தே இருக்க மாட்டோம் நாங்கள்லாம். உண்மையாகவே அவர் படம் பார்க்கணும்னு அவ்வளோவா இருக்கு வந்திருக்கோம்.
என்ன ஆச்சரியப்படுகிறாய்? எங்கேயோ பார்த்த மாதிரியா இருக்கிறதா?
நீர் யார்?
என்னம்மா, உனக்கு உபகாரம் செய்த மனிதன் அதுக்குள்ள மறந்துட்டேன்.
ஆ, நீங்களா? என்னது ஒரே மாயாஜாலமா இருக்கிறது? நீர் யார்?
நான் யார் என்பது உனக்கு தெரியுமே. என்னை பற்றி எத்தனையோ முறை கேள்விப்பட்டிருப்பாய்.
என்னையா இது விளையாட்டு? உங்களை எனக்கு எப்படி தெரியும்?
சரி, நான் யார் என்று சொல்லுகிறேன், நீ பயப்பட மாட்டாயே.
பூச்சாண்டி காட்டுகிறீரா? நான் என்ன பச்சை குழந்தையா?
அப்படியா? தைரியப்படுத்திக் கொள். நான் யார் தெரியுமா? மலைக்கள்ளன்.
ஆ?
நினைக்கிறேன்.
சார், உலக பேரவை, mgr பேரவை, புதுவை பேரவை, அமீரக பேரவை அவங்க சார்பா malai kallan படம் ரிலீஸ் பண்ணதுக்காக உங்க எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க.
அதான்
கொடுங்க சார், கொடுங்க சார். யாரு தெரியுதா? malai kallan படத்துடைய டிஸ்ட்ரிபியூட்டர் சார் தான். மேல படம் ஓட்டிட்டு இருக்கா, படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் சார் தான்.
படத்துக்காரன் நானே அப்படின்னு சொல்லுங்க. அப்படின்னு.
சமயத்துல தப்பான வந்து சொல்லேன்னா அந்த பொண்ணுக்கு என்னடா இருக்கிறது? மன்னிச்சுங்க எஜமா, அவங்க பேசிட்டது என் காதுல சரியா விழுறீங்க. முட்டாள், இந்த மாதிரி காலத்தை ஜாக்கிரதையா இருக்க வேண்டாம். அந்த படுவாங்க கையில சிக்கி இருந்தா சீக்கிரம் கொண்டு வாங்க. சீக்கிரம் போய் பால் கொண்டு வா.
கீதா, கீதா, கீதாம்மா. சார் நீங்க வாங்க, நீங்க வாங்க, வாங்க சார், நீங்க வந்துடுங்க சார். உங்க கையா கொடுத்துருவோம். வாங்க சார், வாங்க.
கீதா வாங்கம்மா. கீதா யாரும்மா? வாங்க.
அதாவது புரட்சி தலைவர் மலைக்கள்ளன் திரைப்படம் 20 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆனதுனால இது வந்து உங்களுக்கு தலைவர் கிஃப்டா கொடுத்துருங்க, கொடுத்துருங்க சார்.
இலக்கியா, இலக்கியா,
இலக்கியா அவன் வரலையா?
கஸ்தூரி,
கஸ்தூரி,
தேவியம்மா, திலகம்,
திலகம், திலகம் அவ்வளோ வரலையா? சரி ஓகே. இல்லையா? இல்ல 6 பேர் வருதா?
6 பேர்.
சரி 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 சரி
ஓகே.
இல்லம்மா 6 குத்துருக்கேன் போ.
அம்மா
ஃபுல்லா கார்டு கரெக்டா கார்டு போட்டு ஐயோ கரெக்ட்.
மோகனகிருஷ்ணன்,
மோகனகிருஷ்ணன் வா வா வாங்க வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க.
அனந்தன், அனந்தன், சதீஷ்,
சதீஷ், சதீஷ்,
சதீஷ்,
சதீஷ், பாபு, பாபு.
ஓகே. சரி, பாபு, பாபு, மதன் இருக்காரா? மதன், மதன் எல்லாம் கொடுங்க.
வாங்க வாங்க, நீ வாங்க, நீ வாங்க.
சரி, இனிமேல் சார் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிட்டோம்.
ஆமா, யாருக்கு சொல்லுங்க சார், அவருக்கு எது கொடுத்துடலாம்.
அவ்வளோதான் சார். ஏன்னா வந்து பாதி பேர் இருக்க மாட்டாங்க, லேட் ஆகும், டைம் லேட் ஆகும்.
வாங்க வாங்க சார், டக்குன்னு வாங்க சார். சார் கொடுக்கணும் சொல்லுங்க,
யார் சார்?
சார் கொடுக்கணும் சொல்லுங்க.
உலகப்பன் சார்.
ஆமா,
சார் உலகப்பன் சார் வந்திருக்காரா?
ஆஹா, ஐயோ
சார் வாங்க, அவர் கொடுக்கட்டும். ஜஸ்ட் வாங்க சார், ப்ளீஸ் நீங்க கொடுங்க.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க, உள்ள உள்ள.
ஆமா வாங்க, அவங்க கொடுங்க சார்.
நீ வாங்கிங்களா? 4 பேருக்கா?
ஆமா அப்படியே கொடுங்க சார். இல்ல இல்ல, நாளா வச்சு கொடுங்க.
இல்ல சார், இல்ல சார், ஸ்டாப் ஸ்டாப்.
ஐயோ இருப்பா, இந்தியா கட்சி கிடையாது பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, நீங்க கொஞ்சம் இருப்பா.
கொடுங்க சார், கொடுங்க.
சார்
இப்படி வாங்க.
நீ கொடுங்க.
சார் கொடுங்க சார்.
சார் யார் தெரியுதா? malai kallan படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் சார் தான். மேல படம் ஓட்டிட்டு இருக்கா, படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் சார் தான்.
படத்துக்காரன் நான் அப்படின்னு சொல்லுங்க. அப்படின்னு 50-60 வருஷம் பிறகு போடுறோம் படம்.
சார் நீங்களும் ரெண்டு கொடுங்க சார்.
நீங்கள் ஒன்று கொடுங்க.
கொடுங்க.
சார் நீங்க கொடுங்க. இல்ல வாங்க சார், இல்லைங்க வாங்க சார்.
Thank you
அது கொடுங்க சார், கொடுங்க சார்.
sir. கொடுங்க.
கொடுங்க சார்.
சரி நீங்களும் சும்மா
நாம பக்கத்தில் நிற்கல.
அதை நீங்கள் பக்கத்தில் இருந்தால் போதுங்கிறீங்க.
அப்போ முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சா
சார் சுரேஷ், சுரேஷ் வாங்க வாங்க சுரேஷ்.
Thank you.
எல்லாரும் பை செல்லுங்க சார்.
எப்பா ஸ்டாப் பேர்
ஸ்டாஃப் வேற அவ்வளோதானே சார்?
நம்ம நாளைக்கு இந்த வந்து பேர் வருவாங்க.
அவங்க
ஸ்டாப் அந்த லேடிஸ் வரணும், லேடிஸ் வரணும்.
சரி அதெல்லாம் நீங்கள் கொடுத்துருங்க. அப்போ அதை நீங்கள்.
சரி.
வணக்கம். உலகப்பனின் பெயர் கோவை பெரியார் நீலகிரி திரைப்பட விநியோகஸ்தர் சங்க உறுப்பினர். malai kallan படம் நீண்ட நாளைக்கு பிறகு சென்னை பேபி ஆல்பர்ட் தேட்டரில் திரையிடப்படுகிறது. அது பல முயற்சிகள் எடுத்து இந்த படத்தை போடுவதற்காக சிரமப்பட்டு மதுரையிலிருந்து இந்த படம் வாங்கி இதை வந்து 30-40 வருஷம் இடைவெளி இருந்தாலும் சிட்டியில் ஓப்பன் பண்ணுங்கிறக்க இத்தனை நாள் வெயிட் பண்ணி ஆல்பர்ட் தேட்டரில் மினி ஆல்பர்ட்டில் இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கோம். ரசிகர்கள் பேராதரவோட ஃபஸ்ட் ஷோ ஹவுஸ்ஃபுல்லாகி ரிட்டனாக இன்னொரு ஷோ அளவுக்கு கூட்டங்கள் திரும்பியது. அனைவரும் மிக சந்தோஷப்பட்டு இது பண்ணார்கள். தேட்டரில் ஒன்ஸ் மோர் போட்டு மக்களையும் திருப்திப்படுத்தினார்கள். இது மாதிரி இன்னும் படங்கள் இருந்தால் நாம் திரையிட தயாராக உள்ளோம். நன்றி.
வணக்கம். வணக்கம். ஆல்பர்ட் தேட்டரில் malai kallan படம் திரையிட்டுதா யூடியூப்ல பார்த்தேன். ctt channel மூலிமா அவர் படம் பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 1954ல ரிலீஸ் ஆன படம். அப்ப நான் பிறந்திருக்கல. அப்படி இருந்தும் 60ல பிறந்த என்ன இந்த படம் பார்க்க முடியா ஒரு ஆர்வத்தை என் கூட பிறந்த சகோதரர்கள் தான் கொடுத்தது. அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் என் அண்ணன் தம்பிங்க தான் புரட்சி தலைவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணம். இன்ன வரைக்கும் அவரை நாங்க ஃபாலோ பண்ணிட்டு வரோம். நாங்க வந்து ஒரு தெய்வமாவே அவரை நினைச்சிட்டு இருக்கோம். அவருடைய புகழ் என்றைக்கும் அழியாது, கூடிக்கிட்டே தான் போகும். இங்க வந்திருக்கிற கூட்டத்துல பார்த்தாலே அவருடைய பெருமை, அவருடைய புகழ் இன்னும் வளர்ந்துட்டு போவோன்ற நம்பிக்கை இருக்கு.
புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் பாரத ரத்னா டாக்டர் புரட்சித் தலைவர் அவருடைய படத்தை காண ஆல்பர்ட் தியேட்டர் malai kallan CT channel Raju மூலியமாக வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தலைவர் படம் என்றாலே தலைவர் தான். கூட்டமும் வெகு ஜோர், நல்ல கூட்டம்.
நல்ல கூட்டம்.
அது ராஜு தம்பிக்கு நன்றி சொல்லணும். மக்கள் திலகத்தை இன்னும் மறவாம இந்த மக்கள் இருக்கிறாங்கன்னா அவருடைய என்ன சொல்வது என்று புரியாமல் எனக்கு பேசவும் வரவில்லை. ராஜி தம்பிக்கு நன்றி. மக்கள் திலகம் புகழ் எங்கென்றும் ஓங்குக. வணக்கம், நன்றி.
புரட்சித் தலைவர் mgr படத்துக்கு வந்திருக்கோம். அவர் படம்னாலே ஒரு கிக்காகவே இருக்கும். உண்மையாகவே எந்த படம் வந்தாலும் சினிமா தான் சரி, டிவியில் போட்டாலும் சரி, சில படங்கள்லாம் மறக்கவே முடியாது. அது அவர் படமாச்சே. உண்மையாகவே எங்களுக்கு பார்க்கணும்னு சரி, 80 வருஷத்துக்கு படம் முன்னாடி பிறந்தே இருக்க மாட்டோம் நாங்கள்லாம். உண்மையாகவே அவர் படம் பார்க்கணும்னு அவ்வளோவா இருக்கு வந்திருக்கோம். எங்களை மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. இதுக்கே டிக்கெட் ஃபுல்லாகி போச்சு. உண்மையாகவே எப்போ ஆர்வமாக இருக்கிறோம். உண்மையாகவே மறுபடியும் அவர் படம் எப்போ வந்தாலும் ரீலீஸ் பண்ணாலும் மறுபடியும் நாங்கள் வந்து பார்ப்போம். உண்மையாக டிவியில் பார்த்துருக்கோம்.
மலைக்கள்ளன் படம் ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா?
டிவியில் வந்து சினிமா டிவியில் போட்டிருக்காங்க, அந்த படம் பார்த்துருக்கோம் மலைக்கல்லன்னு அவர்களுக்கு.
தியேட்டர்ல
ஆமாம், தேட்டரில் இப்போ தான் முதல் முறையாக வந்து பார்க்குறோம். இந்த மாதிரி mgr படம் எப்போ வந்து ரீ ரிலீஸ் பண்ணாலும்
இவ்வளவு க்ரௌடு இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் எனக்கு ரொம்ப ஆர்வம் தூண்டுது. ரொம்ப நம்ம வேற மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு இதாக தூண்டுது. உண்மையாக இன்னும் படங்கள் வந்து அவர் படம் வந்ததுனாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி அடிக்கடிக்கு இந்த மாதிரி படம் வந்து ரீ ரிலீஸ் ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கும்.
Okay okay.
Okay.
என் பெயர் துவாரகேஷ். நான் வந்து வடபழனிலேருந்து வரேன். இன்னைக்கு நம்ம ஆல்பர்ட் தேட்டரில் வந்து malai kallan படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக பார்க்க வந்திருக்கேன். எம்ஜிஆரோட தீவிர ரசிகன் நான். சின்ன வயசுலேருந்தே mgr படம் தான் பார்த்துருக்கேன். எந்த தேட்டரில் mgr படம் போட்டாலும் நான் வந்து பார்த்துருவேன். அதனால எனக்கு mgr ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வந்து நான் எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நெருக்கடியான சூழ்நிலை போயிட்டு இருக்கு. அதனால இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு இராணுவத்தை பற்றி விழிப்புணர்வாக இருக்கிறதுக்கோசம் நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன். நம்மளோட புரட்சி தலைவரே பணம் படைத்தவன் திரைப்படத்துல இந்திய நாட்டுக்காக இராணுவத்துக்கு பணிபுரிகிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. அதனால mgr ரொம்ப பிடிக்கும் எனக்கு. mgr எனக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.
Chennai Tamil Trending தொலைக்காட்சி பார்வையாளருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஆல்பர்ட் திரையரங்கில் 21/7/1954ஆம் ஆண்டு வெளிவந்த மலைக்கள்ளன் 71வது ஆண்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று அதையொட்டி இங்கு சிறப்பான ஒரு விழா வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. புரட்சித் தலைவர் ரசிகர்கள் பலர் எண்ணற்ற அளவிலே இங்கு திரண்டிருக்கின்றனர். படம் அநேகமாக ஹவுஸ்ஃபுல் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் 71 வருடங்களுக்கு பிறகு வந்த எந்த ஒரு தமிழ் திரைப்படமும் இந்த அளவுக்கு வந்து எழுச்சியுடன் காணப்படவில்லை. இங்கு அதுக்கு சாட்சியாக இங்கு கூடியிருக்கும் திரளாக கூடியிருக்கும் மக்களே சாட்சி. இந்த திரைப்படம் ஜனாதிபதியின் வெள்ளிப்பதக்கம் பெற்ற முதல் தமிழ் படம் என்ற பெருமைப்படுகிறது.
பெருமை அடைகிறது. அது மட்டுமல்லாமல் 6 மொழியில் தயாரான படம் என்றும் இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. இது மாபெரும் வெற்றி படமாக அமைந்து புரட்சித் தலைவரின் திரையுலக வரலாற்றிலே ஒரு மைல்கல்லாக இந்த திரைப்படம் விளங்குகிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் அவரது யதார்த்தமான நடிப்பும் இயல்பான நடிப்பும் அவருடைய கதையோட்டமும் மற்றும் திறமையான டைரக்ஷனும் ஆக அனைத்தும் ஒருங்கே சேரப்பட்டு இந்த malai kallan திரைப்படம் விளங்குகிறது. இது 1954ஆம் ஆண்டின் மிகச்சிறந்த வெற்றி படமாக தேர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த படத்தை இப்போது இளைய தலைமுறையினும் வந்து இங்கு காண வந்திருக்கிறார்கள். அதிலிருந்து தெரிகிறது, அன்றும் இன்றும் என்றும் ஒரே தலைவர், புரட்சி தலைவர், நிரந்தர வசூல் சக்கரவர்த்தி, மக்கள் திலகம், பொன்மனச்செம்மல், எங்கள் இதயம் கவர்ந்த நாங்கள் வணங்கும் கலியுக கடவுள், எழில்வேந்தன், கலைவேந்தன், கலையுலக பேரொலி, கலை பேரரசர், நடிகை பேரரசர், நடிக மன்னன், பொற்கால ஆட்சி பொன்மனச்செம்மல், சத்துரு தந்த சரித்திர நாயகன், சமதர்ம சமுதாய காவலன், எங்கள் தங்கம், நாங்கள் வணங்கும் குலதெய்வம் mgr புகழ் ஓங்குக.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் தேட்டரில் புரட்சி தலைவர் பானுமதி அம்மா இணைந்து நடித்த malai kallan திரைப்படம் 1954ஆம் ஆண்டு வெளிவந்த malai kallan திரைப்படம் திரையிடப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட வரவேற்பு இருக்கு. ஏற்கனவே படம் வந்து சக்ஸஸாக போன படம், தலைவருக்கு மிகப்பெரிய வெற்றியை வாங்கி தந்த படம், வசூலில் மிகப்பெரிய சாதனை படைச்ச இந்த படம் இப்போ வந்து சென்னையில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒருங்கிணைப்பு குழு சார்பாக மிகப்பெரிய கட் அவுட்டு, பால் அபிஷேகம், வான வேடிக்கையெல்லாம் நடக்க இருக்கிறது. புரட்சித் தலைவரின் பக்தர்கள் நிறைய இங்கே புரட்சியோடு வந்திருக்காங்க. நாமக்கல், திருநெல்வேலி, அருப்புக்கோட்டை போன்ற மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் வந்திருக்காங்க இந்த படத்தை பார்க்கறதுக்காக. அண்ணன் சிவகுமார் நாமக்கல்லேருந்து வந்திருக்காரு படத்தை பார்க்கறதுக்கு, அவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்தை காண அந்த புரட்சித் தலைவர் பக்தர் கோடான கோடி வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அனைத்துலக mgr திரைப்பட திறனாளியின் சங்கத்தினுடைய செயலாளர் ரங்கராயல். நன்றி, வணக்கம்.
malai kallan படம் நான் இது நிறைய முறை பார்த்துருக்கிறேன். இருந்தாலும் மீண்டும் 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 பார்க்கணும்னு ஆர்வம் எப்பவுமே உண்டு. mgr படம்னாலே நமக்கு வேற படம் பார்க்குற ஆர்வம் இருக்குது. இந்த தான் முக்கியமான படம். அதனால அதுவும் குறிப்பாக அந்த எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த பாட்டு இருக்கு பாருங்க, எந்த காலத்துக்கும் பொருத்தமான பாட்டு அது. எத்தனை வருஷம் ஆனாலும், எந்த ஆட்சி வந்தாலும், எந்த அரசியல்வாதிக்கும் பொருந்தும் அது. அதான் முக்கியமான ஒரு கருத்து இது.
20 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது தியேட்டர்ல,
அப்படிங்களா? 20 வருஷம் பார்த்தீங்கன்னா எத்தனை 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 வருஷம் பார்த்து வந்தாலும் அதுக்கு புது படத்துக்கு உண்மையான மரியாதை, புகழ் எல்லாமே இருக்கும் அதுக்கு. அதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆமா, நல்லது, நன்றி, வணக்கம். mgr புகழ் வாழ்க.
Malaikkallan அந்த காலத்தில் வந்து தலைவர் படம்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் பார்த்தீங்க? இந்த படம் வந்திருக்குது.
இந்த படம் பார்க்கும்போதெல்லாம் நான் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்து சின்ன சின்ன வயசு, ஒரு 15 வயசு இருக்கும்.
என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
15 வயசு இருக்கும். சரஸ்வதியில் பார்த்தேன். எங்கள் அப்பா இட்டுன்னு போய் காமிச்சார் இந்த படம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் எங்கேயோ போட்டாங்க, வந்து பார்த்தேன். அதுதான் இப்போ வந்துக்கிறேன் அந்த படம் பார்க்குறதுக்கு.
இப்போ வியாபாரம் எப்படி, நல்லா போகுதா?
வியாபாரம் தலைவரை வச்சு அதுதான் சாப்பிட்றது. தலைவர் வச்சு தான் சாப்பிட்றேன். நீ சாப்பிட்றேன்னு அவர் தான் நம்பி வெள்ளிக்கிழமை பேப்பரில் பார்த்தேன். இன்றைக்கி எல்லாம் போட்டு படம் போட்டு எடுத்து வந்துக்கிறேன். ஏதோ ஒரு வந்த தொட்டு நம்பி வந்தேன். ஏதோ எனக்கு வியாபாரம் ஆச்சு. ஆ.
மக்கள் திலகம் mgr அவர்களின் மலைக்கள்ளன் ஜனாதிபதி பரிசு பெற்ற முதல் படம். 6 மொழிகளில் வெளியான பான் இந்தியா படம் இது. 54ல பல வெற்றியை குவிச்ச படம் இது. இன்னைக்கு 71 வருஷம் ஆனாலும் இந்த படம் இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணின்னு தான் இருக்கு. வசூல் மன்னன்னா அவர் ஒருத்தர் தான். கடைசி வரைக்கும் ஹீரோவா நடித்த ஒரே நடிகர் புரட்சி தலைவர் mgr தான். மற்றவங்களாம் குணச்சித்திர நடிகர், இன்னொரு ஆக்டரை கூட சேர்த்துன்னு பண்றது இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஒன்லி mgr அவள் தான், ஒன் மேன் ஷோ அவர் தான். அவரை வச்சு தான் கதையே ஓடும், அவரை சுற்றி தான் படமே. மற்றவங்களாம் இன்னொரு நடிகர் அந்த நடிகர்லாம் ஜாயின் பண்ணி கதையில் ஓடும். இவருக்கு அப்படியே இவர் ஒண்டி தான், இவர் வச்சு தான் எல்லாமே. ஓகே.
வந்திருக்காரு. என்னது, இன்ஸ்பெக்டர் காமிச்சு வெளியே போட்டுட்டான். எடுத்தாயா எடுத்தாயா? சலாம் அலைக்கும். வாங்க வாங்க, வாங்க வாங்க. बैठिए बैठिए. अरे मजीद किसका दो गरम का लाओ. अच्छा अच्छा. शाह साहब, இந்த பக்கம் மெகப்பாரி செஞ்சிருக்கா?